என்னம்மா சர்பத் கடை மாதிரி?
சர்பத் கடை தாங்க. ஏன்னா இன்னைக்கு நாம பண்ண போறது குலுக்கி சர்பத். அதனால சர்பத் கடை மாதிரி எல்லாத்தையும் பரப்பி வச்சிருக்கேன். இந்த குலுக்கி சர்பத்து எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இந்த குலுக்கி சர்பத் கேரளால ரொம்பவே ஃபேமஸுங்க. இதுக்கு முதல்ல நாலு ஸ்பூன் சர்க்கரையை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுடுங்க. இப்போது ஒரு பெரிய கிளாஸில் ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் போட்டுடுங்க. ஒரு சின்ன பீஸ் லெமன், நாலஞ்சு புதினா இலைகளை தட்டி போட்டுருங்க. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போடுங்க. ஊற வச்ச சப்ஜா விதைகள் ரெண்டு ஸ்பூன், சுகர் சிரப் கால் டம்ளர், பிஞ்ச் ஆஃப் உப்பு எல்லாத்தையும் போட்ட பிறகு நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை முக்கால் பாகத்துக்கு சேர்த்துடுங்க. அப்புறம் ஒரு பெரிய சைஸ் லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போது கிளாஸ் மேலே ஒரு கிளாஸ் வச்சு கீழே சிந்தாமல் குலுக்கி எடுத்தா குலுக்கி சர்பத்து ரெடி. செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க.
சூப்பர்.
அல்டிமேட்டுங்க. நீங்களும் இதை உங்க வீட்டுல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.